நம்ம கிறிஸ்தவர்கள்ங்கிறத அப்பப்போ மறந்துடக்கூடாது. தேவனுடைய பிள்ளைங்கிறத மறந்துடக்கூடாது, சரிங்களா? இவர்கள் என்னுடைய ஜனம், நான் இவர்களுடைய தேவன் அப்படின்னாரு. பாருங்க, இஸ்ரேல் ஜனங்கள் இந்த வனாந்தரத்துல வந்தாங்க இல்லையா? அதுல சின்ன பிள்ளைங்க இருந்தாங்களா இல்லையா? கை குழந்தை இருந்திருப்பாங்களா இல்லையா? யோசிங்க. சின்ன பிள்ளைங்க இருந்தாங்களா இல்லையா? கை குழந்தை இருந்தாங்களா? எங்க ஒரு காட்டுக்குள்ள சின்ன பிள்ளைகளை கை பிள்ளைகளை வளர்க்குறது எவ்வளோ பெரிய கஷ்டம். காட்டுக்குள்ள டிராவல். வசனம் சொல்லுது, அவர்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனாகிலும் இல்லை. கையை தட்டி நம்ப முடியுதா? 40 வருஷம் பிரயாணத்துல பலவீனப்பட்டவன் ஒருத்தர் இல்லையா? சின்ன பிள்ளைக்கு வர்ற சளி, காய்ச்சல், இதெல்லாம் நம்ம ரொம்ப புரியணும் பாருங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப புரியணும். சுவிசேஷத்தை சீரியஸா எடுக்காம தான் இன்னைக்கு நிறைய பேர் சிக்குண்டு இருக்கிறாங்க. சிக்குனா வியாதி பிடிச்சிருக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் பலவீனம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஒண்ணு, சுவிசேஷத்தை சரியா புரியும் போது இருக்கிற வியாதியும் ஓடிருன்ற, புரியுதுங்களா? சுவிசேஷத்தை சரியா புரிஞ்சுட்டா இருக்கிற வியாதி ஓடிரும், வியாதியிலிருந்து விடுதலை ஆக முடியும். தாவீது சொல்றார், என்னுடைய எல்லா தீமையிலிருந்து என்னை ரட்சித்தீர்ன்றார். அப்போ நம்ம தேவன் அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம் பாருங்க. யதார்த்தமா வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது. இப்படிதான் இருக்கும், இப்படிதான் வரும், பிள்ளைக்கு இப்படிதான் இருக்கும் அப்படி இல்லை. நமக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு உணர்வே இல்லை பாருங்க. எனக்கு வியாதிலாம் வரக்கூடாதுன்னு தோண மாட்டேங்குது, புரியுதுங்களா? ஆமா, நம்ம கம்பெனி காலையில சொன்னது போல கம்பெனிக்கு ஆள் தேடுறோம், அவங்களுக்கெல்லாம் வந்திருக்கு, நம்மெல்லாம் ஏமாத்திரம் அப்படி சொல்லிடுறோம். அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்கு வந்தா நமக்கு வரணுமா? எத்தனை பேர் வியாதி இல்லாம இருக்கிறாங்க? இப்ப பாருங்க, இப்ப இலங்கையில நிலச்சரிவு, மழை, வெள்ளம், புயல் எல்லாம் அடிக்குது. இன்னைக்கு டேட்டுக்கு எத்தனை பேர் ரொம்ப சேஃபா சாப்பாடு எந்த குறையும் இல்லாம, அந்த அறிகுறியே இல்லாம, சரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல இடத்துல எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இருக்காங்களா இல்லை? இருப்பாங்க. பெரிய பெரிய பணக்காரங்க, அதிகாரிகளுக்கெல்லாம் இது தெரியுமா? தெரியாது பாருங்க. அவங்களுக்கும் வெளியில வந்து பார்த்தா தானே. அவங்க அவ்வளோ பெரிய பங்களால வசிப்பாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது பாருங்க. அதை தான் சொல்ல வரேன். அப்போ அங்கே ஒரு பாதுகாப்பு இருக்க தானே செய்யுது, அவங்க பாதுகாப்பாக தானே இருக்கிறாங்க. அதே நம்ம யோசிக்கணும் பாருங்க. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, சின்ன சின்ன வியாதி கூட வரக்கூடாது நமக்கு. வியாதிக்கு அனுமதிக்கவே கூடாது. அவர்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லைன்னு வசனம் சொல்லும். அப்ப சின்ன பிள்ளைகளுக்கு கூட உடம்பு சரியில்லாம போகலை. ஆனா பாருங்க, நம்முடைய அறியாமை நம்ம வியாதியெல்லாம் சகிச்சு வாழ பழகிட்டோம். அது இருந்துட்டு போட்டு அது அப்படித்தான் இருக்கும், 4 நாள்ல சரியாயிரும்.
காய்ச்சல் வந்தால் மருந்து எடுக்கக்கூடாதுன்னா மருந்து எடுக்க வேண்டாம். எடுக்காமலே 4 நாள் சரியாயிரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் வரக்கூடாது இல்லையா? வந்தாலும் போயிடணும் இல்லையா? அவர்களில் சொல்லுங்க, அவர்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனாகிலும் இல்லை. பகலிலே மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமாகும் தேவன் அவர்களை பாதுகாத்தார். அதே தேவன் நம்மளை பாதுகாப்பாரா, பாதுகாக்க மாட்டாரா? நம்ம என்ன இன்னைக்கு என்ன சபிக்கப்பட்டவர்களா? நம்மளும் அன்னைக்கே அவங்களுக்கே அப்படி இருந்தா இன்னைக்கு நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவரை அறிகிற அறிவுல வளர்ந்துட்டு இருக்கிறோம். அவருடைய தழும்புகளால் குணமாக இருக்கிறோம்னு வாசனை சொல்லுது. இப்போ நம்ம எவ்வளோ அழகா வாழணும் பாருங்க. நம்முடைய அவிசுவாசம் தான் காரணம், நம்முடைய அறியாமை தான் காரணம். சரிங்களா? ஓகே. அதனால தேவன் அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். வியாதியெல்லாம் எதிர்த்துருங்க, ஒருத்தருக்கும் வரக்கூடாது. எத்தனை வயசா இருந்தாலும் சரி, வியாதி படக்கூடாதுன்னா படக்கூடாது. எத்தனை வயசானாலும் பலவீனம் படக்கூடாதுன்னா படக்கூடாது. திரும்பவும் வயது வாழ வயது போல திரும்பணும். அதனால அதை நம்பாதவங்களும் நம்பாம இருந்துட்டு போட்டோம், நீங்க நம்புங்கன்ற. நமக்கு உயிர் ரொம்ப முக்கியம். நம்ம தேவனுடைய பிள்ளைகள், நம்ம தேவனுக்காக வாழ வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஓகே, கர்த்தர் நல்லவர்.